நீ ஏன் இப்படி பண்ண? நான் என்ன பண்ணேன்? இல்ல, அவனை நேர்ல பார்த்தோம் நீ ஏன் உன் மனசுல இருக்கிறத சொல்ல?
அவ்வளோதானு அழுத்தி சொன்னாலே. ச்சே, நம்ம மனசுல இருக்கிறது சொல்லியிருக்கணும். ரொம்ப பிகு பண்ணிட்டோமோ?
அது வந்து அவன் மனசுக்குள்ள நான் இருக்கேனா இல்லையான்னு தெரியாம எப்படி சொல்றது? இருந்தாலும் சொல்லிருக்கணும்.
எஸ், சொல்லியிருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
அதனால என்ன, இப்போ ஃபோன் பண்ணி வர வச்சு சொல்லிடலாமே.
திரும்ப ஒரு நாள் மீட் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக சொல்லிடணும்.
ம்.
ஹலோ.
ஹலோ, நான் மீனா பேசுறேன்.
நூறு வயசுங்க உங்களுக்கு. இப்போதான் உங்களை பற்றி நினச்சிட்டு இருந்தேன்.
நானும் தாங்க உங்களை நினைச்சிட்டு இருந்தேன். மறுபடியும் நம்ம மீட் பண்ணலாமா?
மீட் பண்ணலாமே.
ம்.
மச்சான், அது எப்படியோ ஃபோனில் பேசியே கரெக்ட் பண்ணிட்டேன். நானும் ஒரு நாளைக்கு ஒரு முப்பது நாற்பது கால் பண்ணுறேன். ஆனால் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதே.
டேய்
டேய், அதை விட்றா. நானும் பல தெருவுக்கெல்லாம் போயிட்டு வரேன்டா. எனக்கும் ஒண்ணு கூட செட் ஆக மாட்டேதுடா.
டேய், அப்ப எவனும் பொழப்பெல்லாம் பாக்குறது இல்ல.
டேய் சரி விட்றா. என்ன புதுசா பட்டெல்லாம் போட்டிருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, எல்லாம் ஒரு பக்தி மயம்தான்.
டேய், வர்றது ஏன் ஆள்றா?
அவங்க கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்கல்ல.
டேய், அவன் வந்துட்டான்.
ஹாய்.
ஹாய்.
ஏய், என்னடா தனியா வராங்க?
டேய் ஆமாண்டா, கடைசி வரைக்கும் நம்ம ஒண்டி கட்டியா தான் இருக்கணும் போல.
கம்முனுறா.
என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரே பக்தி பரவசமா இருக்காங்க?
ஆமா, அவங்களுக்கு சாமி பக்தி அதிகம். இவர் தான் பல பேருக்கு சாப்பாடு போடுறாரு, சாரி கொடுக்குறாரு. பேர் அமுதன்.
ஃபுட் டெலிவர் பண்றாரா?
அப்புறம் இவன் தான் சதா, ஏரியால இருக்கிற வேஸ்ட் பொருள்லாம் கலெக்ட் பண்ணி காயலாங்கடைக்கு போடுவான்.
ஆமாங்க, போடுறவங்களுக்கு தான் அது வேஸ்ட், வாங்குறவங்களுக்கு அது யூஸ்.
இவன் தான் செல்வம்.
நான் தாங்க செல்வம். இவன் எடுத்துட்டு வர வேஸ்டான பொருள் எல்லாத்தையுமே நான் தாங்க யூஸ்ஃபுல் ஆக்குறேன்.
Very nice. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வெரைட்டியா இருக்காங்க.
ஆமா.
எங்க உங்களுக்கும் வெரைட்டியா பிரைட்டா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? இல்ல இருந்தா கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கலாம் தான்.
இருக்காங்க.
சரிங்க.
தேங்காய் உடைக்கிறாங்கடா, போங்கடா.
இல்லையே.
ஏன் தேங்காய் உடைச்சா என்ன இப்போ?
இவன் கூட நல்லா பொறுக்குவான். இல்ல பக்திங்க, சாமி வேண்டுதல்.
பக்தி
வாங்கடா, வாங்க வாங்க
போடா. கோயிலனா பிரசாதம் போடுறாங்க.
நம்ம போலாமா?
ம், போலாம்.
ஒரு நிமிஷமா.
சாரி வாங்கிக்கோங்க.
அத கொடு.
சுமங்கலி பூஜை பண்ணோம், அதான். இன்னும் ரெண்டு பேருக்கு கொடுக்கணுங்க.
ஆமா, ஒரு நிமிஷம்.
எங்க இத வாங்கிக்கோங்க.
சுமங்கலி பூஜை பண்ணோம், அதான்.
ரொம்ப சந்தோஷம்மா.
இன்னும் ஒண்ணு மட்டும் தான் இருக்கு.
வேற யாரா வராங்களா
அதோ அங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். அங்க இருக்காங்க பாருங்க.
அது நம்ம ராஜாங்க பொண்ணு மாதிரி இல்ல?
சின்ன வயசுல பார்த்ததுங்க.
இல்ல இல்ல, அவங்க பொண்ணு தான். இரு வர்றேன்.
ம்.
சார் உங்க ஃபோன்.
சொல்லு மூர்த்தி, எப்படி இருக்க? பார்க்கவே முடியல.
அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரோட நட்பு அவ்வளவுதானா?
என்ன மூர்த்தி இது, பட்டுன்னு அப்படி சொல்லிட்ட?
பின்ன என்ன, உன் பொண்ணு மாப்பிள்ளையும் ஜோடியா நின்று சாமி கும்பிட்றத பாக்குறப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம இப்படி திடீர்னு கல்யாணத்தை முடிச்சிட்டியாப்பா, எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா? சும்மா சொல்லக்கூடாது, ரெண்டு பேரோட ஜோடி பொறுத்த ரொம்ப பிரமாதம். ஆமா, மாப்பிள்ளை சொந்தமா இல்ல அசலா?
யோ, சும்மா உளராதையா, நீ யாரையோ பார்த்து என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க.
என்னது, நான் உளறானா? சின்ன வயசுல இருந்து நான் உன் பொண்ணை பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு உன் பொண்ணை தெரியாதா? உனக்கு அவ்வளவு சந்தேகமா இருந்தா இப்ப நான் உடனே வீடியோ எடுத்து அனுப்புறேன் பாரு. அதுக்குள்ள எங்க போயிட்டாங்க? என்னப்பா ராஜாங்கம், அந்த வீடியோல இருக்கிறது உன் பொண்ணு தானே?
ம். யோ, அவ என் பொண்ணுதான், ஆனா அவன் என்னோட மாப்பிள்ளை இல்ல.
என்னையா சொல்ற?
தப்ப மூர்த்தி, இந்த விஷயம் வெளியில வேற யாருக்கும் தெரியக்கூடாது, வேற யாருக்கும்.
ம்,
இது என்னுடைய மான பிரச்சனை. என்ன?
சரி ராஜாங்கம்,
வாழ்க வளமுடன்.
என்னங்க, இந்தங்க காஃபி. என்னங்க தலைவலிக்குது காஃபி எடுத்துட்டு வான்னீங்க, இப்போ மொபைலே பார்த்துட்டு இருக்கீங்க. அங்க என்னடான்னா உங்க பொண்ணு லேப்டாப்பும் கைமா இருக்கா, நீங்க செல்போன் கைமா இருக்கீங்க. அப்படி அந்த லேப்டாப்லயும் இந்த மொபைல்லையும் என்னதான் இருக்குன்னு தெரியல.
உன் பொண்ணு எங்க இருக்கா?
என்னங்க உன் பொண்ணு ஏன் பொண்ணுன்னு பேசிட்டு இருக்கீங்க? என் செல்லம் எங்க, என் பட்டு எங்கன்னு தானே கேட்பீங்க. இன்னைக்கு என்னாச்சு உங்களுக்கு?
அவளை வர சொல்லு.
ஆ, இன்னைக்கு ஏங்க இவ்வளவு கோவப்படுறீங்க?
அவளை வர சொல்லுன்னு சொல்றேன்ல.
ஏய் மீனா, முதல்ல லேப்டாப்பை மூடு.
ம்,
அங்க உங்க அப்பா ரொம்ப கோவமா இருக்காரு. என்னடி பண்ண?
ஏன் மேல கோவமா இருக்காரா?
ஆமா,
சும்மா டிராமா பண்ணிட்டு இருப்பாரு. சரி வா. பா, என்னப்பா என் மேல கோவமா இருக்கீங்களா? பாருங்க அம்மா எவ்வளவு ஃபீல் பண்றாங்க. விளையாடாதீங்கப்பா.
நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதை சொல்றதுக்கு தான் நான் உன்னை இங்க வர சொன்னேன். உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன். பையன் பெரிய இடம்.
பா, அதுக்குள்ள என்னப்பா கல்யாணத்துக்கு அவசரம்? உங்களை கேட்டு தானே பிஜிக்கு அப்ளிகேஷன் போட்டேன். அதை முடிக்கிறதுக்குள்ள மேரேஜ்னு சொல்றீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும். உன் முடிவை கேட்கறதுக்காக உன்னை இங்க வர சொல்ல, என் முடிவை சொல்றதுக்காக தான் உன்னை இங்க வர சொன்னேன்.
ஏமா அவர் இப்படி சொல்லிட்டு போறாரு?
என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? எடுத்த கௌதம் பேசிட்டு போறாரு.
ஒருவேளை அப்பாக்கு அன்புவை லவ் பண்றது தெரிஞ்சிருச்சோ?
என்ன பிரியா, ஒரு ஃபோன் கூட பண்ணாம திடீர்னு வந்து நிக்கிற?
அப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுமா, என்ன விஷயம்?
நீங்க அடிக்கடி அன்புவை பத்தி நம்ம வீட்லயும் சொந்தக்காரங்க கிட்டயும் பெருமையா பேசுறத கேட்டு என் மனசுல அவரை பத்தின நினைப்பு ஆழமா பதிஞ்சிருச்சு.
என்னம்மா சொல்ற?
நீங்க இதுக்கு ஒத்துப்பீங்களான்னு தெரியல, இருந்தாலும் என் மனசுல இருக்கிற ஆசையை உங்ககிட்ட சொல்லிட்டேன்ப்பா.
ஏமா, அன்பு உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை?
ஐயோ அதெல்லாம் இல்ல. நான் ரெண்டு அடி முன்னாடி போனா அவர் நாலு அடி பின்னாடி போயிடுவாரு. என் நிழல் கூட அவர் மேல படாம பாத்துக்கிறாரு.
சரி, உன் மனசுக்குள்ள இருக்கிறத அவன்கிட்ட சொன்னியாமா?
எங்க சொல்றது டாடி, முதலாளி பொண்ணுன்னு ஒரு கோடை கிழிச்சு விலகி நிக்கிறாரு டாடி. இதுல நான் எங்க இருந்து சொல்றது?
எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைம்மா. எதுக்கும் ஒரு வார்த்தை அவன்கிட்ட சொல்லிடுவோம், சரியா?
நீங்க சொன்னா பத்தாவது மாடியில இருந்து கூட குதிச்சிருவாரு.
அப்படியா? அப்ப நீ நினைச்சது நடந்த மாதிரி தான். நம்ம கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நடக்கிற முதல் கல்யாணம் உன்னோட தான். போதுமா?
சூப்பர். டேடினா டேடி தான்.
எவ்வளவு சொன்னாலும் கேக்குறீங்களாயா?
எங்க கேக்குறாங்க? ஹெல்மெட் போடாதனால உயிர் போயிடுச்சு.
கவர்மெண்ட் வந்து ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டுன்றாங்க. தலையால தண்ணி குடிக்கிறோம். எவனாவது கேக்குறீங்களாயா? எவ்வளவு ஆர்டர் போடுறாங்க? இதை பார்த்தா திருந்துங்க.
நீ தான் போயிட்டு வர அங்கங்கன்னு வெளியே, சரியா? ஹெல்மெட் போட்டு போ எங்க போனாலும். என்ன பார்த்தால நீ ஏன் இங்க என்ன நடந்துச்சுன்னு?
சரி வா
வா போலாம்.
எப்பா ராஜாங்கம், உன்னை மீறி இது எப்படி நடந்துச்சு?
அதான் மூர்த்தி, எனக்கு ஒன்றும் புரியல. நீ அனுப்பிச்ச வீடியோ பார்த்ததுலேருந்து கொதிச்சு போயிருக்கேன்.
நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, தடையுமே இல்லாம க்ளோஸ் பண்ணிடலாம். என்ன யோசிக்கிற?
இது எலெக்ஷன் டைம், அவசரப்படக்கூடாது.
நீ சீன்லே இல்லாத மாதிரி பண்ணிட்டா சேதாரம் அவனுக்கு தான், உனக்கு இல்லை.
மூர்த்தி, கோவத்துல முடிவெடுக்கக்கூடாது, சந்தோஷத்துல வாக்கு கொடுக்க கூடாது. என் பொண்டாட்டி கிட்டையும் பேசியிருக்கேன். என் பொண்ணுக்கும் என்னை பத்தி நல்லா தெரியும். இதையும் மீறி ஏதாவது நடந்துச்சுன்னா ம்
பில்லர் வேலை சீக்கிரம் முடிக்கணும், நம்ம டைம் ஆயிட்டே போகுது. சரிங்களா? சரி நீங்க போங்க, சார் சொல்லுங்க சார்.
நான் பாத்துக்கிறேன்.
என்ன அன்பு, அந்த இடத்த நேர்ல போய் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா?
ஆ சார் பண்ணிடலாம் சார். பாட்டிக்கிட்ட பேசிட்டு உடனே நான் உங்க லைனுக்கு வரேன்.
ஆ சரி, சீக்கிரம் சொல்லுங்க.
Okay sir.
வாழ்க வளமுடன்.
சார் வணக்கம் சார், நான் அன்பு பேசுறேன். எப்படி இருக்கீங்க?
சொல்லு.
சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம இடம் பார்க்கறதுக்கு பார்ட்டி ஒருத்தங்க ரெடியா இருக்காங்க.
இப்போ அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிற மாதிரி இல்லை
சார். என்ன சார் இப்படி சொல்றீங்க? நீங்க சொன்ன அப்புறம் தான் சார் நான் பேசினேன். நீங்க இப்ப
தம்பி, அது என் ப்ராப்பர்ட்டி. அன்னைக்கு சூழ்நிலைக்கு விற்கணும்னு நினைச்சேன். இப்ப என் முடிவை மாத்திக்கிட்டேன். இதுல நீ ஃபீல் ஆறதுக்கு ஒன்றும் இல்லையே.
சார் என்ன சார்? Hello sir.
இப்படி போயிட்டு இருந்த எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் யாரும் எதிர்பாராத விதமாக ஒன்று நடந்துச்சு.
சொல்கிறா. சரி,
வீட்டில் பிரச்சனைன்னு அவனுக்கு வந்த ஆர்டரை அமுதன் கிட்ட கொடுத்து டெலிவரி பண்ண சொல்லிட்டு போயிட்டான்.
விஷால் ஜுவல்லர்ஸ் தான்டா. ஆ சரி ஓகே மச்சான்.
போகிற இடத்துல பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தா அவனும் போயிருக்க மாட்டான், நாங்களும் இந்த நிலைமைக்கு ஆளாக இருக்க மாட்டோம்.
வண்டிக்கு என்னாச்சுன்னு தெரில, ரொம்ப அடிக்குது. ஃபால்ட்டு பார்க்கணும்னு நினைக்கிறேன். நீ அன்னைக்கிட்ட கொடுத்துரு, நான் வண்டி எடுத்துன்னு போகிறேன். ஆ ஆ
விதியை யாரால தான் மாற்ற முடியும்? எது எப்போ நடக்கணுமோ அது நடந்தே தீரும்னு சொல்லுவாங்க. அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு பார்க்குறீங்களா?
ஆ இது வேற.
சரி, நான் கிளம்பட்டா?
ம் ம் ம்
ஹலோ
சார், உங்க கடையில கடத்தல் டைமண்ட்டை வச்சு பிசினஸ் பண்றதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு.
அப்பா, நீங்க யாரு?
நான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன். உங்க விசுவாசி தான். இப்போ உங்க கடைக்கு ஐடி ரைடு வந்துட்டு இருக்காங்க. டைமண்ட்டை பத்திரப்படுத்திக்கங்க. நம்ம அப்புறம் மீட் பண்ணுவோம்.
சார் வணக்கம். வணக்கங்க்கா.
வாப்பா.
ஆ என்னக்கா இன்னைக்கு ஒரே போட்டலாமா?
ஆமாப்பா.
ம்
எவ்வளோன்னு சொல்லுப்பா.
நூற்றி இருபது ரூபாக்கா.
ம்.
இன்கம் டேக்ஸ்லேருந்து வரோம், யாரும் வெளியில் போகக்கூடாது. ஜாமர் ஆன் பண்ணுங்க. நில்லுங்க.
ஆ சார், நான் ஃபுட் டெலிவரி பண்ண வந்தேன் சார். வந்தேன் பண்ணிட்டேன். அடுத்த ஆர்டர் இருக்குது சார். கால் மேலே கால் அடிச்சுட்டு இருக்காங்க சார். அர்ஜென்ட்டு சார், கொஞ்சம் விடுங்க சார்.
இவரை செக் பண்ணிட்டு அனுப்புங்க.
ஆ
Okay sir.
Ah ah sir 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 long போனோம் சார்.
உங்கள் கடைக்கு சர்ச் வாரண்ட்.
கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
உங்கள் கடையில் டைமண்ட் கடத்துறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
சார் பேக்கெல்லாம் செக் பண்ணிட்டேன் சார், எதுவுமே இல்லைங்க சார்.
அவர் அனுப்பிச்சுட்ருங்க. கடை ஃபுல்லாக எல்லாம் சர்ச் பண்ணுங்க.
Okay sir.
Okay sir.
Okay sir.
எடுத்துக்கலாமா? ஆ இட்லியை கிண்டி கிண்டி கிச்சடி ஆக்கிட்டானுங்க.
சார், நம்ம எதிர்பார்த்த மாதிரி இங்கே எதுவும் கிடைக்கல சார்.
சாரி சார், எங்களுக்கு ஏதோ தப்பான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. Anyway, thank you for the cooperation. இதில் ஒரு சைன் பண்ணிடுங்க. இதை ஃபைல் பண்ணிடுங்க.
Okay sir.
Okay, thank you sir.
Okay okay.
அண்ணே, பொருள் எங்கண்ணே வச்சிருக்க?
டேய், பொருள் கடையில் இருந்தால் தான்டா எடுப்பாங்க.
அப்போ வேற எங்கண்ணே வச்சிருக்க?
டேய், அந்த டெலிவரி பாய் போனா இல்ல, அவங்ககிட்ட தான்டா இருக்கு பொருள்.
ஆ, அதான் எப்படி? சூப்பர்ண்ணே. டைமண்ட் எப்படிண்ணே நம்ம கைக்கு வரும்?
அது நம்ம கடைக்கார பசங்களை அனுப்பி வச்சு அந்த ஹெல்மெட் வாங்கின சொல்லு போ.
ஆ சரிண்ணே. ஒருத்தன் ஃபுட் டெலிவரி பண்ணால, அவன் அவன் ஹெல்மெட்டை விட்டுட்டு நம்ம ஹெல்மெட்டை எடுத்துகிட்டு போயிட்டான். நீங்கள் ரெண்டு பேரும் போய் அந்த ஹெல்மெட்டை வாங்கிட்டு வந்துருங்க, ஓகேவா?
ம் சரிங்கண்ணே.
ஆ சரி.
ஹலோ. ஆ மேடம் வந்துட்டேன் மேடம். ஆ அஞ்சு நிமிஷம். ஆ அதான் வந்துட்டேன் மேடம். ஆ இது நம்ம ஹெல்மெட் இல்லையே, ஒருவேளை கடையில் மாற்றி தூக்கின்னு வந்துட்டோமோ? ஆ சரி, டெலிவரி பண்ணிட்டு குத்துருவோம்.
ஆ பக்கத்து அங்கே தான் இருக்கேன். ஆ வந்துடுவேன் வந்துடுவேன். ஆ செகண்ட் ஃப்ளோர் தானே மேடம்? ஆ அதெல்லாம் ஓகே மேடம்.